அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பங்குனி மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் மீனராசி நேயர்கள் வந்து அடைய இருக்காங்க, இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க இருக்கு, முன்கூட்டியே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுமே நவகிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய பெயர்ச்சியை வைத்து தான் வந்து கணக்கீடு செய்யறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தற்போது மீன ராசியில சூரிய பகவான் பயணிக்கக்கூடிய மாதம் தாங்க பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதம் நிறைய கிரக மாற்றங்களை எல்லாம் உள்ளடக்கி இருக்கு. இந்த மாதத்துல என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்கு, அதன் அடிப்படையில என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் மீனராசினியர்கள் அடைய போறாங்க அப்படின்னு தான் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டுல எப்படி கடைசி மாதமாக பங்குனி மாதம் இருக்கும், அதே போலதாங்க ராசிகளில் பன்னிரெண்டாவதாக இருக்கக்கூடியது மீனராசி. இந்த மீனராசி நேயர்களுக்கு இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் பொறுத்து தான் பலன்களானது கிடைக்கும். பொதுவாகவே எல்லா ராசிக்காரர்களுக்குமே என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால தான் ஜோதிட ரீதியாக கிரக நிலைகளுக்கெல்லாம் ரொம்பவே முக்கியத்துவமானது கொடுக்குறாங்க. ஸோ மீன ராசியில் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்கள் தாங்க ஏற்பட்டு இருக்கு. சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் நிகழக்கூடிய ஒவ்வொரு விதமான பலன்களுமே மீனராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவான் வரக்கூடிய நேரங்க. இந்த டைம்ல இன்னும் ரெண்டரை வருடங்களுக்கு உங்களுடைய ராசிக்குள்ள சனி பகவான் வந்து இருக்க போறாரு. ஸோ இப்படிப்பட்ட காலகட்டங்களில் கண்டிப்பாக மீனராசி நேயர்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். அதிலும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஆரோக்கியந்தாங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது. தினம்தோறும் நீங்கள் உடற்பயிற்சிகள் செய்கிறதும் நல்ல உணவு பழக்கங்களை எல்லாம் எடுத்துக்கிறதும் ரொம்பவே முக்கியமானது. இந்த டைமில் உங்களுக்கு இன்னுமே சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அனுமன், நரசிம்மர், விநாயகர் இது போன்ற கடவுள்களை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வருவதும் நல்ல பலன்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வண்டி வாகன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் இந்த டைமில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதிலும் குறிப்பாக வண்டி வாகனங்களில் போகக்கூடியவர்களாக இருக்கீங்கன்னா இன்னுமே நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் கால், பாதம், முட்டி வலி, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, அலர்ஜி, கோபம் இது போன்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அடிக்கடி வந்து நிகழும். ஸோ அதெல்லாம் கவனமாக நீங்கள் பார்த்து இருந்துக்கோங்க. திருமண அமைப்புகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சிறப்பாக இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் திருமணமாகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண பாக்கியமும் இருக்குது. அதே போல் புத்திர சந்தான பாக்கியமும் கைகூடி வரும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்குரிய அமைப்புகளும் வந்து இருக்குங்க.
மேலும் உங்களுடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் என்ன விஷயம் செய்தாலும் சரி, ஒரு சின்ன லெவலில் நீங்கள் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட அது உங்களுக்கு இப்போ வந்து சூடுபிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ரொம்ப பரபரப்பாக ரொம்ப தீவிரமாக நீங்கள் வந்து வேலை செய்யக்கூடிய நேரம் தான் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் மிகப்பெரிய பதவிக்கு நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ உங்களில் என்ன வேலைக்கு போகணும் அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த காலகட்டங்களில் படித்த தொழிலை விட தெரியாத தொழிலுக்கு போயிட்டோமே அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. நீங்கள் என்ன இடத்துல என்ன வேலை செய்தாலுமே அதில் நீங்கள் ஆச்சரியத்தக்க அளவில் முன்னேற்றங்களை வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நேரமாக உங்களுக்கு வந்து இது அமைஞ்சிருக்கு. ஆனால் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு வந்து நகர்ந்திருக்காரு. இந்த டைமில் நண்பர்கள், உறவினர்கள் இவங்க எல்லாருமே உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்புகளை எல்லாம் கொடுப்பாங்க. இந்த பொறுப்புகளை நீங்கள் சரியாக செய்யறீங்களா அப்படின்றதையும் வந்து கவனிப்பாங்க. எல்லாருக்கிட்டையுமே ஓரளவுக்கு வந்து பணிவோடு வந்து இருப்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதும் கூட. இந்த பணிவு தான் உங்களை மிகப்பெரிய அளவுக்கு வந்து கொண்டு போகுங்க. பணிவு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா மீனத்துக்கு ஆல்ரெடி ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்கு இல்லையா? அதில் இப்போ நீங்கள் ஜென்ம சனியில தான் இருக்கீங்க. எல்லாருமே வந்து உங்களுக்கு விரோதி ஆகிடுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கிட்டையும் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. எல்லாருக்கிட்டையுமே பணிவாக வந்து இருங்க. கோபத்தை முதல்ல தவிர்த்துக்கோங்க. கடினமான உழைப்புகளை கொடுக்கும் பொழுது சனி பகவானால் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. மேலும் இந்த நாட்களில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யமும் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆரம்பிக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். கணவன், மனைவி, தாய், தந்தை இது போன்றவர்களுடைய சொல்களை கேட்டு நீங்கள் நடக்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்லதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்வது நல்லது. மேலும் இந்த நாட்களில் மீனராசி நேயர்களே இரத்த பந்த உறவுகளை கண்டிப்பாக நீங்கள் அனுசரித்து போங்க. அவங்கள சொல்லப்போனால் அரவணைச்சு வச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அவர்களுக்கு தேவையில்லாத குழப்பங்கள் கூட ஏற்படலாம். ஆனால் அதை எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட திறமை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு உதவி செய்து அவங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் நீக்கி கொடுத்தீங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். மிகப்பெரிய ஏற்றங்களானது ஏற்படுங்க. என்னதான் உங்களுக்கு பிரச்சனைகளால் ஏற்படக்கூடிய மன அழுத்தங்கள் குறைவதற்கு இறை வழிபாடு ஒரு தீர்வாக இருந்தாலுமே கூட இதை காட்டிலும் ஒரு பரிகாரம் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் நல்லபடியாக இருக்கிறதுக்கு அப்படின்னா அது கண்டிப்பாக உடற்பயிற்சியாக மட்டும்தாங்க இருக்க முடியும். ஏன்னா ஆரோக்கியம் தான் சிறந்த செல்வம். இந்த டைமில் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும், ரொம்ப ரொம்ப அவசியமானது. உடற்பயிற்சி செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். யோகா செய்யறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்குதுன்னா இதெல்லாம் வந்து செய்யுங்க. நல்ல ஒரு யோகா பலன்களானது உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. மேலும் மீனராசி நேயர்களுக்கு பணவரவு சார்ந்த விஷயங்கள்ல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதனால பொருளாதார ரீதியாக நீங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைய மாட்டீங்க. ஆனால் ஆரோக்கியத்தின் பேரில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்க்க வேண்டி இருக்கும். நிறைய செலவுகள் உங்களுக்கு இதனால் வந்து ஏற்பட இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு முழுக்க முழுக்க ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க.
மேலும் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. எதிரிகளுடைய விஷயத்திலையும் இதுவரைக்கும் இருந்து வந்த படபடப்புகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடுங்க. உத்திராடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் எதையுமே வந்து பார்த்து அச்சப்படவே தேவையில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி உங்களுக்கு நல்ல பலன்களையும் சந்தோஷத்தையும் தாங்க கொடுக்க ஆரம்பிக்க போகுது. ஆனாலுமே இந்த நட்சத்திர ரீதியாக ஒரு சில மாற்றங்களும் கூட ஏற்படும். சொல்லப்போனால் மீனராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்களை மாற்றங்களை தான் பார்க்க போறீங்க. உங்களில் யாருக்கெல்லாம் மீனராசியானது இருக்குது, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் மீனராசி யாருக்கு இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவை அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுறதுனால அவங்களும் பார்த்து பயன்பெறதுக்கு உதவியாக இருக்கும். இது போல் நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன உதவிகளானது மற்றவர்களுக்கு பயனளிக்கும் பொழுது நீங்களும் அதன் மூலமாக பயன்பெறுவீங்க. இறை வழிபாடுகள் தொடர்ந்து செய்யுங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் மீனராசி நேயர்களுக்கு எல்லா விதமான துறைகளிலுமே நல்ல பெயர் அப்படிங்கிறது எடுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சொல்லப்போனால் இந்த நாட்களில் நீங்கள் நல்ல பெயர் எடுக்க முடியும், மரியாதை உங்களுக்கு அதிகரிக்கும், உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அங்கீகாரத்தை நீங்கள் வந்து பெறுவீங்க. ஸோ இது போல் ஒவ்வொரு விஷயங்களிலுமே நீங்கள் நல்ல ஒரு பலன்களை தான் வந்து பெற இருக்கீங்க. ஒரு சில காரணங்களால் மனசில் அமைதி மட்டும் உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். ஆனால் அதுக்கு கூட உங்களுக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்னா இறை வழிபாடு செய்யுங்க, உடற்பயிற்சி செய்யுங்க, உங்களுடைய மனதுக்கும் வந்து நிம்மதியும் அமைதியும் வந்து கிடைக்கும். இப்படி அமைதி இல்லாமல் இருக்கக்கூடிய மனதால் உங்களுக்கு சிரமங்களானது இருக்கலாம். மேலும் ஒரு சில மீனராசி நேயர்களுக்கெல்லாம் அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த அலைச்சலை நீங்கள் எதிர்கொள்ளி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைகளும் வந்து உங்களுக்கு உருவாகும். மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய வாழ்க்கை துணையோட சின்ன சின்னதாக சச்சரவுகளானது வந்து ஏற்படலாங்க. இந்த சின்ன சின்ன சச்சரவுகளும் சண்டைகளும் தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பெரிதாகும். அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போங்க. முடிந்த அளவுக்கு அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லது. யார் ஒருவராவது கோபமாக இருந்தால் இன்னொருவர் அமைதியாக இருக்கிறதாங்க நல்லது. அப்போதான் உங்களுடைய குடும்பத்தில் இனிமையானது வந்து காணப்படும். மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய பேச்சிலையும் நீங்கள் இனிமையை வந்து கடைப்பிடிக்கணுங்க. தவறாமல் தெரியாமல் கூட நீங்கள் ஒரு கடுமையான வார்த்தைகளை உபயோகிக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தையும் வழிகளையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த டைமில் உங்களுடைய பேச்சில் நிதானம் அப்படிங்கிறது இருக்கணும். சொல்லப்போனால் நிதானத்தை காட்டிலும் இனிமையானது வந்து இருக்கணுங்க. நீங்கள் யாருக்கிட்ட எப்படி பேசுகிறீங்களோ அதை பொறுத்து தான் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களும் வந்து இருக்கும். இனிமையான பேச்சால் நீங்கள் எல்லா காரியங்களையும் வந்து வெற்றி பெற முடியும். முடிந்த அளவுக்கு பேச்சில் இனிமையை வந்து கடைப்பிடிங்க, அதுதான் உங்களுக்கு சிறப்பான ஒன்றாக இருக்கும். கூடுதலாக முன்னாடி சொன்ன மாதிரியே தாங்க ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் என்றைக்கும் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணிக்காதீங்க. ஏன்னா ஏழரை சனி காலகட்டத்தினுடைய இரண்டாவது அத்தியாயத்தில் நீங்கள் இருக்கீங்க. ஸோ இது போல் நாட்களில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது ஏற்படலாம். கண்டிப்பாக கர்மாக்களினுடைய அடிப்படையில் பலன்கள் கிடைத்தாலுமே கூட நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்திருக்கீங்களோ அதற்குரிய பலன்களை கண்டிப்பாக சனி பகவான் வந்து கொடுப்பாரு. ஏன்னா சனி பகவான் நம்மளை கெடுக்கக்கூடிய கடவுள் கிடையாது, திருத்தும் கடவுள். அதனால் மீனராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே தாங்க இருக்கணும். இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடுதலாக இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்கறதுக்காக எப்போதுமே நம்ம சேனலோட வந்து இணைந்திருங்க. இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.